இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னா காலிஃப்ளவர் சில்லி. அதுக்கு முதல்ல காலிஃப்ளவர் துண்டு துண்டாக அரிஞ்சு தண்ணியில் வேக வைக்கணும். சில்லிக்கு தேவையான சில்லி பொடி வாங்கியாச்சு. அப்புறம் காரம் பத்தலைன்னா அதுக்கு தேவையான மிளகாத்தூளும் வாங்கியிருக்குது. இப்போ ரெண்டையுமே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகுது.
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும்.
ஏழுக்கா மாவு கொஞ்சம் இருக்க மாட்டேங்குது, பூவும் நம்ம இருக்க மாட்டேங்குதே.
இப்போ வெந்துருச்சா வேகலையான்னு இது போட்டு குத்தி குத்தி பார்த்துட்டு இருக்குது. கையில் எடுத்து நசுக்கி பார்க்கணுமா? ஆ, நசுக்கி பார்க்குது. ரொம்ப சூடாயிருச்சு, அதனால் இப்போ அது சிரிச்சுக்கிட்டு இருக்குது. வெந்துருச்சுன்னா அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். அதைய எடுக்கலாமா? எடுக்கலாமா? எடுக்கக்கூடாதா?
எடுக்கணும், எடுத்து
ஆ, எடுத்து ஆ எடுத்து ஆற வைக்கணுமாமா?
ஆற வைக்கணும்.
கேட்டுக்குங்க. ஆ, ஆற வைக்காடு வெந்துருச்சா? வெந்துருச்சா இல்லையா?
ஆமாடா.
ஆ, வெந்துருச்சாமா. ஆஃப் பண்ணியாச்சு, இறக்கியும் வச்சாச்சு. இப்போது அதில் தண்ணி அதிகமாக இருக்கும். இந்த சட்டியில் அந்த தட்டத்தை வச்சு அந்த உள்ளே இருக்க தண்ணி பூரா வடித்து எடுக்கணும். அந்த தட்டமும் பற்ற மாட்டேங்குது. அதனால் இப்போ வட்டலை எடுத்து வச்சது அந்த வட்டலும் பற்ற தொலைவிட்டு இருக்குது. ஆ, ஒரு தட்டம் கிடச்சிருச்சு. இந்த தட்டத்தை எடுத்துகிட்டு போய் அந்த சட்டியில் வச்சு கருத்துணியை வச்சு இப்போ தண்ணி வடிக்குது. தண்ணியை வடித்து சுத்தமாக எடுத்துடணும். தண்ணியில் பார்த்தீங்களா எப்படி ஆவி போகுதுன்னு, அந்த அளவுக்கு வேக வைக்கணும். நீ ஊதுனாலும் அது ஆறாது. அது பேன் கடி வச்சாதான் அது ஆறுது. தண்ணியை பூரா வடித்தாச்சு. என் மேலே தண்ணி படுது, களை சுடுது,
ஐயோம்மா, கை வேற சுடு.
கையை வேற சுடுதாமே எங்களுக்கு. இப்படி இல்லை சுடலைன்னா அப்புறம் எப்படி நீ காலிஃப்ளவர் சில்லி செய்வே?
இது கொண்டுட்டு போயிடுறோம்.
ம், அது என்னமோ தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது இன்னமும்.
சட்டி சட்டக்கிற தண்ணி வந்து போகுது.
ம், தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சா? ஆ, வந்துருச்சு வந்துருச்சு. இப்போ அதை ஓப்பன் பண்ணு. ஆ, குபு குபுன்னு ஆவி பறக்குது வேறு, நல்லா வந்துருச்சு. ஆமாம், இது இத்தனை ஒன்று தான் இருக்குது. இது எத்தனை பேருக்கு வேறு? அண்ணனுக்கு கொடுக்கணும், அண்ணி கொடுக்கணும்.
இன்னொருத்தருக்கும் இல்லை, எனக்கு மட்டும்,
ஆ, எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, அண்ணனுக்கு அன்னிக்கு அது கொடுக்கணும்ல. நீ உனக்கு மட்டுமா?
எனக்கு மட்டும்தான். ஆமாம்.
உனக்கு மட்டும் செய்யறதுக்கு நாங்கள் இங்கே வந்து இப்படி வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோமா? பார்க்குற நேயர்களுக்கும் கொடுக்கணும் இல்லை.
ஆ நல்லா வெந்துருச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற? அந்த சட்டி கழுவி வச்சுக்கிறியா?
போயிடுடா, அழுத்துருவேன் நான்.
அதை இப்போ வட்டத்தில் போட்டு வச்சு ஆற வச்சிடணும். ஆற விட்டுட்டு அடுத்து பொடியை கலக்கிக்கலாம். ஆ இப்போ அரு. ம் அரிஞ்சாச்சு. ம் வெள்ளைப்பொடி கூட மஞ்சப்பொடி கல.
அது
ஆ அது பழைய பொடி, இது புது பொடி, ரெண்டு பொடி மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் இது காரம் பத்தலைன்னா அப்புறம் இந்த மிளகாத்தூளை எடுத்து கொட்டிக்கலாம் எல்லாத்தையும்.
மிளகாத்தூள் போடணுமா?
ம்
பாரு எப்படி இருக்குது நெகு நெகுன்னு.
ம் நெகு நெகுன்னு இருக்கா? பார்த்தியா, நெகு நெகுன்னு இருக்குதா?
ஐயோ, நான் சொல்லாம இருந்தேன்னா, என் வாயை வச்சுட்டு கம்மன் இருந்திருந்தேன்னா
ம் வாயை வச்சு நீ கம்முனு நான் பாட்டுக்கு வீட்டில் இருந்திருப்பேன்.
அந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போடு.
ம்
காரமா
காரமாத்தான் இருக்குது.
அப்படின்னா வேண்டாம்.
இப்படி இதெல்லாம் பிணைஞ்சிட்டு வாயில் எடுத்து போட்டுக்கிட்டு இது யார் திங்கிறது அப்புறம்?
கொஞ்சம்
ம் அப்புறம் ரெண்டு பொடி எடுத்து கொட்டேன்.
உப்பு அதுல
எதில் இருக்குது?
ஆ சரியா போயிடும். நக்கி பாருடி, உப்பு அதிகமாக இருக்கு.
ஆமாம், நக்குங்க எல்லாம்.
வேண்டாம்.
நக்கி பாரு, அதை பாரு, போதும். எடுத்தெல்லாம் க இந்த இந்த பொடியை போடுறதுனா போட்டுக்கோ. காரம் இருக்குதா?
ஐயோ காரம்
இருக்குதா காரமா?
காரம்
அப்போ வேண்டாம்.
தரேன்.
கரைச்சாச்சு. தண்ணி மாதிரி கரைக்கணுமா? ஆ தண்ணி மாதிரி கரைச்சா தானே அதில் ஒ ஒட்டும்.
கொஞ்சம் ரொம்ப.
இல்லை பத்தாது போல இருக்கு.
அதுதான் நான் சொன்னேன், உப்பு அதிகமாக இருக்குது,
ம் ஆ
பத்தாதா?
பத்தாது.
ம்
இல்லைன்னா ஒன்று வாபசி கொட்டி ஒன்று ரெண்டை கலக்கி அப்படியே பூ பூவா
ம் ம் சிரிக்காத நீ. ம் இங்கே நேயர்களுக்கு இங்கே காட்டு. ஆ எப்படி கலக்கிறேன்னு தெரியணும்ல இங்கே.
போய் பாரு.
ம் என்னம்மா கலக்கலக்குது. இதே கையில் கட்டு, இந்த விரலை கட்டு.
புண்ணு கத்தி அறுத்துட்டு
புண்ணா? அதையும் அறுத்து உள்ளே போடுவாக்குல, அதையும் வேக வச்சு போடுவோம்.
போமல
ம்
நக்கி பாரு.
ம் கையில் பிடிச்சாச்சு. இது டேஸ்ட் பார்க்குற ஆள்.
கசப்பாவே இருக்கு.
இது மிளகா போட்டா
வேண்டாம்.
வேணா பொடி இன்னும் கொஞ்சம் இருந்தாலும் போடு.
உரப்பா
ம்
பொடி,
உரப்பா இருக்குது, அது வேணா அந்த பொடி கொஞ்சம் போடு.
அது மிளகா பொடி.
மிளகாத்தூள் கொஞ்சம்
அதையும் எடுத்து அடி. பத்து நிமிஷம் ஓடிடும் போல இருக்குது இப்படியே.
கொஞ்சமா போடு.
போமா.
ம், போது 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 போது.
ம் போது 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 போது. செரிக்கிறனையே நான் கொட்டி வச்சுக்கிட்டு.
நீயும் உனக்கு கொடுக்குற மாடா.
ம் எனக்கு வேண்டாம் அதையே, நானே போய் திங்க போகிறேன்.
ஏ
ஆஹா.
அப்புறம் என்ன திம்ப?
ம் நீ தான் காரில் போட்டு இருக்கிற, நானே போய் திங்க.
ம்
எனக்கு அப்புறம் இத்தனை போட்டு எனக்கு அல்சர் வர்றதுக்கா? ஏற்கனவே க அப்புறம் இது செய்யற ஆள், இதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள்.
வருது உனக்கு அலசுரு. அவ்வளோதான் போ.
கலக்கி வச்சாச்சா? இனி என்ன பண்ணணும்?
சரி, எண்ணெய் ஊற்றி காய் வை.
எண்ணெய் ஊற்றி காய வைக்கணுமா? சரி, அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிச்சாச்சு.
நான்
அடுத்த ப்ராசஸ்க்கு ஒரு ஆள் இறங்கிடுது. நீ இந்த ஆள் போய் நீ என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. தமிழ் கற்றுக்கிட்டு போயிடுது.
இதுல போட்டு கலக்கலாமா? ஏன் காய்க்கிட்டியா?
ஆ அதுக்குள்ள ஒரு மாவு
எண்ணெய் காய் வை.
இப்படியே ரெண்டும் நடந்துட்டு இருக்குது. நீ எப்போ எண்ணெய் காய வச்சு
கெட்டியாக போட மாட்டேன்,
போய்
கெட்டியாக போட மாட்டேன்.
என்ன கட்டி மாவா அரமா கட்டி இருந்தால் இன்னும் பத்தாது. என்னக்கா
சரி காய் வை.
உள்ளே போட்டு முக்கியறதா?
அப்படியே முக்கி முக்கி எடுத்து போட வேண்டியது.
கொஞ்சம் கெட்டியாக இருந்தா ஒட்டும். இது தண்ணியாட்டு இருக்குது.
இது தண்ணியாட்ட கரைச்சி போட்டுக்குது.
இது அதில் ஒன்றுமே ஒட்டாதாட்டு இருக்குது.
இந்த பக்கி எடுத்து கொடுத்து இந்த பக்கி
அண்ணன் வருவார், அண்ணனுக்கு தான் எடுத்து கொடுக்குறீங்க ஃபஸ்ட்டு. அதையும் எடுக்கணும்.
நம்ம தனியாக
இது அப்புறம் தண்ணி
மாவு என்ன பண்ணுறது?
அது நம்ம மாவு நிறையா வாங்கிட்டு வர மாதிரி வாங்கிட்டு வந்தேன்.
நான் நான் நூறு வாங்கிட்டு வந்துட்டேன் கொச்சாட்டிட்டு
எண்ணெய் ஊற்று.
அந்த அளவுக்கு பேசக்கூடாது இங்கே இல்லாமல். ம் எண்ணெய் ஊற்று.
நூறு
அடுப்பை பற்ற வச்சாச்சு. அண்டா சட்டி எடுத்து வச்சாச்சு. இந்த வடைச்சட்டி எடுத்து வச்சாச்சு.
அப்படியே எடுத்து எடுத்து போட வேண்டியது.
இதை எடுத்து அப்படி எடுத்து போடணும்.
என்ன
முதல்ல எண்ணெய் ஊற்றுங்க.
வடச்சட்டி நல்லா காஞ்சாச்சு. உள்ள ஒரு சொட்டு தண்ணி இல்லை.
போடு
ஏய் இல்லை பேசக்கூடாது. அங்கிருந்து குமிஞ்சிருக்கு. அதோ அதான் எண்ணெயா? எண்ணெய் பாக்கெட்டு அரிஞ்சாச்சு, அவ்வளோதான் தூக்கி போட்டாச்சு. பார்த்தீங்களா, ரியா கோல்டாமா, சன்ஃப்ளவர் கோல்டு கூட கிடையாது. ரியா கோல்டு எண்ணெய் வாங்கி ஊற்றி இருக்குது. ம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு. ஐயோ, பேரை வேறு சொல்லிட்டேனே.
ஆ சில்லி ஆயிட்டு
அதான் மனம் அங்கே வராதுன்னு இங்கே வந்துதா.
ம் மனமே பிடிச்சிட்டு வந்துட்டீங்களா?
பாத்துக்கோ, ஒட்டாத்தா சாமி கூட மனத்தை புடிச்சிட்டு வந்துருக்குது.
பார்த்துக்குங்க. ம் சிரிக்கிற நீ.
வாங்கி கொடுத்தது நான் தான் அந்த பூவு. ஒரு ரூபாய்க்கு இச்சோண்டு பூ எடுத்துச்சு.
ஆ
அப்புறம் முப்பது ரூபா தான் நான் எடுத்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அப்புறம் வாங்கிச்சு.
இது எங்கே எண்ணெய் கொதிக்க மாட்டேங்குது.
ஆ
மீதி பூவெல்லாம் ஒன்றும் போடாமல் வச்சிருக்குது.
அங்கே போய் ஒன்று போனோம். அங்கே ஒரு பத்திரிக்கான ஒடியாது.
இது இப்படி வேர்த்துச்சுன்னா நான் எப்படி எடுத்து போடுறது? இதெல்லாம் நான் எப்படி அடிச்சு விட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஏன்
அப்புறம் எண்ணெய் கொதிக்குதா கொதிக்குதான்னு பார்த்தா எண்ணெய் கொதிக்க மாட்டேங்குது. அது அப்படியே தான் உள்ளே கிடக்குது. பாருங்க, இது
மாவு கல்லாட்டம் இருக்கணும், தண்ணியாட்டம் இருக்கணும்.
இவங்க தான் சமையல் மாஸ்டரு.
தண்ணியாட்டம் போட்டு
தண்ணியாக கெட்டியாக இருக்கும்,
தண்ணியாட்டம் இருக்குது.
கெட்டியாக இருக்கும். அப்போ தான் கொஞ்ச நேரம் இது பண்ணி கொஞ்ச நேரம் வெயில வச்சிருந்தீங்கன்னா அப்படியே நல்லா இருக்கும்.
வெயில்
ஆமாம், திரட்டி கொஞ்ச நேரம் வெயில் வச்சிருந்தா தண்ணி பூரா இஞ்சிரு.
தண்ணியாட்டம் இருக்குது மாவு.
ம் அதை வெயிலில் வச்சிருந்து மீனெல்லாம் காய வச்சு பொரிக்கிறோம்ல, அதே மாதிரி இந்த
ஓ, அந்த மரப்பொடியிலேயே தண்ணி போடுமா?
ஆமாக்கா, தண்ணி ஊற்றி ஆ
தண்ணி ஊற்றாத விட்டுறதா, தண்ணி ஊற்றாத விட்டுறதா.
அந்த பூவை மட்டும் தண்ணியில் அலசிக்கோணும்.
பூவை நாங்கள் வேக வச்சுட்டோம்.
இதெல்லாம் வேக வச்சுட்டு தண்ணி வடிச்சிருப்பீல்ல,
ஆ
ம்
வடிச்சிட்டு அந்த இது அழுத்தம் போடுக்கா. வேக வச்சு
சமையல் மாஸ்டரு இப்போ சமையல் கட்டுக்கிட்ட போய் நின்னாச்சு. ஓ, எடுத்து போட்டுறாங்க எதையவோ. ஆ மாவு எடுத்து எடுத்து ஊற்றி பார்க்குறாங்க கொதிக்குதா இல்லையான்னு. ஆஹா, அது பொரிஞ்ச மாதிரி இல்லை, ஒரு அளவாக தான் பொ இன்னும் கொ கொதிக்கலை.
எண்ணெய் காயில
என்ன
பார்த்துக்குங்க மூஞ்சியை. இந்த மூஞ்சி தான் சமையல் மாஸ்டரு. உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தேவைப்பட்டதுன்னா இவங்களை கூப்பிட்டுக்குங்க.
இந்த
பார்த்தீங்கள, சட்டுக்கத்தோடயே வந்துடுவாங்க கூப்பிடும்போது.
எண்ணெய் சட்டி சட்டுவா.
நான் அதான் என்னடா ஒரு மனம் அடிக்குது, அது பயிர் சுடலான்னு நான் வரேன்.
ஆஹா, எண்ணெய் நல்லா கொதிக்கல, காயில. இப்போதான் ஒன்று போட்டிருக்குது, ரெண்டாவது போட்டாச்சு, மூணாவதும் போட்டாச்சு. ஆனால் அந்த கலரே வரலையே.
கலர் வரல.
ஆஹா, அதில் எப்படி சிவப்பு கலர் தெரியுது, இதில் மஞ்சள் கலர்ல தெரியுது.
இந்த பொடி கலக்கணும், இந்த சிவப்பு கலர் பொடி இருக்குது, அந்த கலர் வரும்.
என்ன பொடி?
பொடி விற்கிது கலர் வெள்ளாய் அந்த பொடி சிவப்பு கலர் பொடி. பிரியாணிக்கெல்லாம் ரஜினி வாங்கிட்டு வந்து போடுவான். அது போட்டாங்கன்னா செவையேன்னு வரும்.
சே சேப்பு மிளகாத்தூளா?
மிளகாத்தூள் இல்லக்கா, பொடியே விற்குது கலர் பொடி.
அந்த கார்ன்ஃப்ளவர் பொடிங்களா? ஆ,
ஒரு பாக்கெட் தான் இருக்கு.
ஆ
சோடு தாக்கா சிவப்பு கலர் இல்லை, இந்த சோடு தான் இருக்குது சதுரமாக நாலு பக்கம்.
ஆ
அதெல்லாம் வரிசையாக தான் வாங்கிட்டு வருவான். மஞ்சள் கலரு கேசரிக்கு போடுறதுக்கு வாங்குவோம்ல, அதுதான் கேசரிக்கு போடுறதா இருந்தால் சிவப்பு கலர் கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்க.
ஆ. ஓ, கேசரி பொடியா?
ஆ அதுதான் அந்த அது சிவப்பு கலரு.
அது என்ன இருக்குது எங்க வீட்டுல? இது மஞ்சள் கலர்னு நினைக்கிறேன்.
சிவப்பு கேசரி பொடி கே சிவப்பு கலர் கொடுங்கன்னா சிவப்பு கலர் தான்.
ஆ,
அதுதான் பிரியாணிக்கு வரிசனி வந்தாலும் அது போடாமல் பண்ண மாட்டான்.
அது அதான் கலர்.
அது போட்டால் வேணால் நல்லா சிவப்பு சிவப்பு சிவப்புன்னு.
சிலே பவுடர்.
ஏ இவன் பாருங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிறான்னு.
இல்லை நீ செய்யறத மற்றவங்களும் செய்வாங்களே இதை பார்த்து, அதனால தான்.
அது செஞ்சாங்கன்னா முடிஞ்சாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சாங்க. ஆ,
மாவு பத்து நிமிஷம்.
பத்திரியா?
கலரே வரலம்மா, கலரே வரல.
ஆ, அதான் சிலே பவுடர் வளர்த்துருக்கோம்.
ம், அதுவும் இல்லாமல் தண்ணியாட்டம் போயிடுச்சு அந்த இது.
அப்படியே போட்டு அப்படி இருக்கணுமா?
ம், பொடி
வீடு போட்டு பண்றோம்.
இந்த டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சரியில்லைங்க. எல்லாம் தண்ணியாட்டம் கலக்கணுங்காட்டி காலிஃப்ளவரில் ஒட்டவே மாட்டேங்குது அந்த கலரு. அதனால் காலிஃப்ளவர் கலர் மட்டும்தான் தெரியுது, அந்த சில்லியோட கலரே வரமாட்டேங்குது. இதை டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இவங்களோட அண்ணன் சொல்லுவார், அதை நம்ம கேட்டுக்கல எப்படி இருக்குதுன்னு. அண்ணன் வந்தாருன்னா அது அவர் எப்போ வருவாருன்னு தெரியலை. ஏன் ஆமாம், உன் பரோக்கே கரண கேமரா வருது பாரு, இந்த வந்துருச்சு, ஊற்றியாச்சு.
என் பொறக்க வாடா.
அடுத்த சமையல் மாஸ்டரு கலரெல்லாம் வரலைங்கிற அப்புறம் வரலையா வரலையான்னு.
ஏன் கலர் வலியா?
எடுத்து எடுத்து போட்டு
ம்,
எவ்வளவுதான் கலர்.
சாமி சாப்பிடக்கூடாது இல்லை, சாமி சாப்பிடக்கூடாது. அடுத்த சமையல் மாஸ்டர். இது வந்து அசிஸ்டண்ட்டு. இது வந்து டைரெக்டாக சமையல் பண்ணுறவங்க. இவங்க சமையல் பண்ணி முடிஞ்சு டயர்டாகி போச்சு, அதனால் வந்து உக்காந்துட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக இப்போ வந்து அசிஸ்டண்ட்டு வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க பண்ணாங்கன்னா எல்லாத்தையும் சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு இருக்கும்.
வெந்துன்னு கேடு.
ஏமா அந்த அளவுக்கு இருக்கும்ல, பார்த்துக்குங்க. ஆமான்னு சொல்லிடுச்சாங்க அம்மாவே. ம் இப்போ எடுத்து வடை சட்டியில் போட போகுது. போட்டுட்டு இதுக்குள்ளே அது என்ன கருவேப்பிலையில் போடுவாங்க, அதெல்லாம் க ஆ அதெல்லாம் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
வெங்காயம், கருவேப்பிலை.
ம் மெயின் அளவு செஞ்சாச்சு, சைடு ஆள் வந்து எடுத்து வச்சாச்சு. நல்லா இருக்குமா? ஏங்க மேடம் நல்லா இருக்குங்களா? இது இன்னும் எடுத்து செஞ்சு வச்சு போட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மேடம் ஒன்றும் சரியில்லை.
போடலே.
ம் அடுத்த ரவுண்டு இப்போ தான் போட போகிறாங்க இவங்க. ம் போடுங்க பார்க்கலாம்.
மாவு இல்லைன்னா அந்த மா அந்த பூவெல்லாம் போடாதேன்ட்டான்.
ஐ அடுத்த ரவுண்டு போட்டாச்சு. இப்போவே தொண்டையெல்லாம் கரகரங்குதே. இது வேணால் நல்லா கொதிக்குதுன்னா இதுதான் நல்லா அந்த எண்ணெய் காஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு காயவே இல்லை, தூக்கி உள்ளே போட்டுடுது.
அதனால தான் அது அப்படி இருக்குது.
இப்போதான் எண்ணெய் நல்லா கொதிக்குது போட்ட உடனே. ஏங்க மேடம் இப்படி பண்ணிட்டீங்களா மேடம்?
அவன் மாவு ரொம்ப இருக்கும்.
ம்
சரி, இன்னொரு தடவை பார்த்து சொல்லுவோம்.
மாவு நாளைக்கு ஒரு நாளைக்கு நான் கொஞ்சமாக வாட்டி வந்துருக்கோம்.
இப்போதைக்கு ட்ரையல் தாங்க பார்த்துருக்குது. ட்ரையலு இந்த இப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. நீ அடுத்த டைம் செய்யும்போது நல்லா பக்காவாக செஞ்சுருவாங்க. இப்போ தான் அனுபவப்பட்டிருக்காங்க. அனுபவப்பட்டு செஞ்சதுனால இப்படி இருக்குது.
அடுப்பில் ஆஃப் பண்ணிட்டு வாங்க, நான் வெயிட்டு போகிறேன்.
பார்த்தீங்களே, செஞ்சு முடிச்ச டயர்டில் வெளியிலே கிளம்பிட்டாங்க அவங்க. அது ஓவர் டயர்ட் ஆகி போச்சாம இவங்களுக்கு. பார்த்தீங்களா, செஞ்சு முடிச்சுட்டு வந்து அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் ஏனுங்க நல்லா இருக்குதுங்களா?
ம்,
நல்லா இருக்குதுங்களா?
பக்காவாக இருக்குது.
பக்காவாக இருக்குதா? செஞ்சு சாப்பிட்ற அவங்களோட நிலைமை என்ன நிலைமையா இருக்க போதோ தெரியல.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டா அசிஸ்டண்டே சொல்லிட்டாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. இன்னும் மீதியெல்லாம் கிடக்குது. ஏமா இந்த மீதியெல்லாம் கிடக்குது, இதில் போடலையா?
அது போடணும்.
இது என்னமோ ஒரு ஆளுக்கு கூட பத்தாது போல இருக்குது, அப்படி செஞ்சு வச்சிருக்குது.
எது?
இதுதான்.
அது கணக்கு தான்.
ம் ம் அண்ணனுக்கு ரெண்டு, அண்ணிக்கு ரெண்டு, தங்கச்சிக்கு ரெண்டு.
அது உப்பசமாக இருக்குன்னு ஓடியே போச்சு.
ம் பேனை போட்டு விட்டா அது கே இது கேஸ் ஆஃப் ஆகி போயிடும்.
வேகுது சலப்புன்னு சலப்புன்னு.
இதுதான் நான் நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற கம்பெனியும் சொன்னது. எல்ஜி கம்பெனி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நாள் நீடிக்கும் அப்படின்னு. இதுதான் லாஸ்ட் ரவுண்டு. இதோட முடிஞ்சுங்க காலிஃப்ளவர் சில்லி போட்டு லாஸ்ட் ரவுண்டு போட்டுக்கிட்டு இருக்கு.
ஏதோ சிக்கன் சில்லி போட்ட மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒட்டி இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். இந்த கடையில் போட்ட மாதிரி இருந்திருக்கும்.
ம். ஓட்டாம.
சிக்கன் சில்லியே போட்டாலும் அப்படி தான் போடணும். அது ஃபுல்லாக கலரை ஒட்டியிருந்தால் நல்லா இருக்கும் பார்க்கறக்கு. இதுவே இந்த போண்டா போட்ட மாதிரி இருக்குது, வெங்காய போண்டா போட்ட மாதிரி இருக்குது.
ஐயோ.
உப்பசம் அடிக்குதுன்ட்டு செப்பு கிளம்பிட்டாங்க, அசிஸ்டண்ட்டு செப்பு. வந்ததுக்கப்புறம் வந்து எடுப்பாங்க. அப்போ வந்து நம்ம அடுத்து லாஸ்ட் ரவுண்டு வெந்துட்டுருக்கு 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 இன்னும் வெந்துக்கிட்டு இருக்கு. என்னம்மா வெந்துருச்சா? இன்னும் வெந்துருச்சுங்குது. வேப்பிலையாக இருந்து தொலைவிக்கிட்டு இருக்குது. கிடைக்குமா இது?
நுர வத்தணும்.
ஓ, நுர வேற வத்தணுமா?
நுர வத்துனா வெந்துடும்.
ம்
மொட்லி விடுது.
ம் ம் மொட்லி விடக்கூடாதா? கேட்டுக்குங்க. இப்படி மொட்லி வந்துச்சுன்னா வேகலின்னு அர்த்தமாமா. மொட்லி வர்றதெல்லாம் நின்றுச்சுன்னா அப்புறம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் டப்புன்னு தூக்கி டப்புன்னு சாப்பிட்லாம்.
வெந்துருச்சு.
ம் மொட்டிலி வர்றது அப்போ நீ நிற்கவே இல்லை, வெந்து போச்சுன்னு எங்கள் அம்மா வேறு சொல்லுது. அது உண்மையாக பொய்யான்னு தெரியலை.
ம்.
வெந்துருச்சா?
ம்.
வெந்துருச்சாம்மா? ம் சுவையான காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் சில்லி ரெடி.
இதையே பொடிச்சு விட்டுக்கலாம்.
என்ன போட்டுக்கலாம்?
பொடிச்சு விட்டுக்கலாம்.
பொடி சுடுறதா?
பொடிச்சு விடணும், உடச்சு விடணும்.
உடச்சி விடணுமா? அப்படி சொல்லு, பொடிச்சு விடலாம் பொடிச்சு விடலான்னு. இது வந்து துண்டு துண்டாக உடச்சி விட்டோம்னா சிறு சிறுசாக வந்துடுங்க. அப்புறம் உங்களுக்கு பார்த்தா நிறையா தெரியும். இப்போதைக்கு பார்த்தா அது கொஞ்சமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எங்கள் அம்மா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் உடச்சி உடச்சி விட்டிங்கன்னா துண்டு துண்டாக வரும், கொஞ்சம் அதிகமாக தெரியும். எல்லாருக்கும் நாலு நாலு துண்டு வச்சிடலாம்.
ம், ரெடி.
ம் சுவையான அப்புறம் என்ன காலிஃப்ளவர் சில்லி ரெடி. நீ எடுத்துகிட்டு போய் நீ யார் சாப்பிட்றதுன்னு தான் தெரியல.
வெங்காயம் வெங்காயம் வெட்டி போடணும்.
வெங்காயம் வெட்டணும், மிளகாய் நின்று கருவே கருவேப்பிலை போடணும்.
கருவேப்பிலை,
அதெல்லாம் போடுறாங்க, அப்படியே சாப்பிட வேண்டியதுதாங்க. இன்னும் தொலைவிட்டுக்கிறேன்.
உனக்கு போட்டேன்.
எனக்கு வேண்டாம்.
ஏ
ம் எனக்கு வேண்டாம். ம் இது அண்ணன் வரணும், அண்ணனுக்கு போட்டு கொடுத்து முறுக்கு வந்து வச்சாங்க.
இருக்கு வேணும்.
ம் நான் என்ன எடுத்துக்கிறேன் போட்டுட்டு
இந்தா பாக்கியமா.
அதுமோட வீட்டில் போட்டுட்டு அதுக்கே கொண்டு போய் கொடுக்குது எங்கள் அம்மா.
நல்லா இவன் என்ன நடக்கிற இல்லெல்லாம் போட்டா எடுத்துட்டு
ம்
ஆறுக்கு பிடிச்ச பையன்.
ம் ஆ டேஸ்ட்டாக எடுத்தாச்சு.
டேய்
அட இந்தா உனக்கு.
ம்
மூச்சு முடுக்கல அப்புறம் போட்டு டிவியில் போட்டுருவான். அப்புறம்
ஆ செஞ்சுட்டு வந்து வெளியில் உட்காந்து எங்கள் அம்மா திங்க ஆரம்பிச்சிருச்சு. நீ எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போகாம விடாது எங்கள் அம்மா.
Super super.
Super சூப்பராக இருக்குதாம்மா. நீ திங்கலையா? நீ இதுன்னு சொல்லு, நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு. எங்கள் அம்மா வேற சூப்பராக இருக்குன்னு வேற சொல்லிருச்சு.
அது மாவு இன்னும் கொஞ்சம் கலக்கிருக்கணும்.
மாவு ஒன்றும் கலக்கலைங்களாம்மா, மாவு பத்தாமல் போய் தண்ணியாட்டம் போயிருச்சு. அதுக்கே எங்கள் அம்மா சூப்பர் சூப்பருங்குது. நல்லா கெட்டியாக போட்டு கலராக வந்திருந்து இன்னும் பயங்கரமாக இருக்குதுன்று.
எல்லாரும் பெற்றிருக்கிறான்னு இது ஒன்றை பெற்றுட்டு இருக்கிற உயிரை வாங்குது.
ம் ம்
எல்லாரும் பெற்றிருக்கிறாங்க, நீ ஒன்றை பெற்றுட்டு உயிர் வாங்குது.
ம் உயிர் வாங்குதா?
போ நம்மளையெல்லாம் டிவி போட்டால் எப்படி இருக்குமா குரங்குகளாட்டம்.
ம் ம் அது உனக்கே தெரியுதா?
நான் எங்களை டிவியில் போட்டால் எப்படி தெரியும்?
நானும் தான் வரலான்னு ஆசைப்பட்றேன். என்னை யார் எடுக்கிறது? சரி, அடுத்தது இன்னொரு ஆள் வந்துச்சுன்னா அந்த ஆளுக்கு கொடுத்துட்டு அந்த ஆள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.